வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் ameer. இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த அடீனியம், இந்த அடீனியம் பாருங்கள். சில ஆண்டுக்கு முன்னால் முற்றிலும் அழுகி போன ஒரு அடிதண்டு கிராஃப்டட் மூலமாக நாம் அதை பல கிளைகளை வந்து இது பண்ணி ஒட்ட வச்சு இதில் சில நாள் சில நாளுக்கு முன்னால் இதெல்லாமே பூத்தது, பூவெல்லாம் பூத்து முடிச்சு போச்சு. இது இதனுடைய வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் வேணால் அந்த பழைய வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏறக்குறைய ஒரு சர்ஜரி மாதிரி நம்ம எல்லாமே வந்து இதெல்லாமே ஒட்டு தான். நான் காட்டுறேன் பாருங்கள். இது எல்லாமே இந்த பகுதி எல்லாமே வந்து ஒட்டு. இது எல்லாமே இது ஒட்டு, ஒன்றுமே இல்லாமல் வெறும் இந்த சர்ஃபேஸ் மட்டும், இந்த சர்ஃபேஸு மட்டுமே இருந்தது. அதுவும் அழகலாக இருந்துச்சு. எல்லாம் கட் பண்ணிவிட்டு இதை இந்த அடித்தண்டை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணி இது மாதிரி சின்ன சின்ன இதை வந்து தண்டுகளை கட் பண்ணி இதில் ஒட்ட வச்சு ஃபுல்லாக வந்து இப்போது கிளையில் கிளைகள் எல்லாம் வந்துருக்கு. இதை இன்னும் நான் கை வச்சிருக்க அளவுக்கு வந்து ஒரு ரெண்டு அங்குலம் விட்டுட்டு ஒன்றரை அங்குலம் விட்டுட்டு நாம் கட் பண்ணி மீண்டும் இதை ஒரு குறு குறு மரமாக அழகான மரமாக இதை மாற்ற முடியும். பாருங்கள், தொலைவாக இருந்து பாருங்கள், அழகான ஒரு அடீனியம் இது. அழுகி போன ஒரு அடீனியத்தை நாம் மறுசீரமைப்பாக இதை வந்து இதில் கிராஃப்ட் பண்ணி ஒன்றுக்கு பல கிளைகளாக இது உருவாக்கியிருக்கு. இதை கொஞ்சம் சிரமப்பட்டு தான் நான் இதை அந்த கிராஃப்ட் பண்ணேன். ஏன்னு சொன்னால் இதில் எந்த விதமான ஒட்டுதலும் இல்லாத ஒரு இடத்துல இதை வந்து நம்ம செயற்கை அந்த ஒட்டு பசை மூலமாக ஒட்ட வச்சு இதை நாம் இதை உருவாக்கியிருக்கிறோம். இது மாதிரி நம்ம நிறைய செய்ய முடியும் நண்பர்களே. இது பாருங்கள், இதனுடைய பழைய வீடியோ முடிஞ்சால் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நன்றி நண்பர்களே.